மீண்டும் ஒரு துப்பாக்கி சூடு, சிறுமி பலி, பெண் வைத்தியசாலையில். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, திருமண நிகழ்விற்கு செல்வதாக ஹோட்டலில் தங்கிய கொலை சூத்திரதாரிகள். தற்போதைய அரசாங்கம் நிரந்தரமானதல்ல, ரோகித அபே குணவர்த்தன பகிரங்கம். ராஜபக்சர்களின் மோசடிகளை ஆதரித்த ஜேவிபி எதிர்த்தரப்பு பகிரங்கம். தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. நாடாளுமன்றில் ரணிலை கிழித்து தொங்கவிட்ட நீதியமைச்சர். தொடர்பென விரிவான செய்திகள். ஹெட்டிபோல போலீஸ் பிரிவின் மகுலகம பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் காயமடைந்து குளியாப்பட்டி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் அங்கு சிறுமி உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஹெட்டிபோல போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உயிரிழந்த சிறுமி ஒன்பது வயதுடையவர் என்றும் ஹெட்டிபொல மகுலகம பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் இறந்த சிறுமி தனது பாட்டியுடன் வீட்டில் தங்கியிருந்த போது அருகிலிருந்த சிலர் பன்றிகளை வேட்டையாடும் சத்தம் கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து விசாரித்த போது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார் என்பது தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் காயமடைந்த பாட்டி குளியாப்பட்டி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற அதேவேளை சிறுமியின் சடலம் குளியாப்பட்டி மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் துப்பாக்கி சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபரை கைது செய்வதற்காக ஹெட்டிபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலக குழுவின் தலைவரான சஞ்சீவ குமார சமரரட்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலைக்காக கைது செய்யப்பட்ட துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு துப்பாக்கியை வழங்கிய பெண் கொலைக்கு முந்தைய நாள் கடுவெலவில் உள்ள வெளிவிட்ட ஹோட்டலில் தங்குவதற்காக வந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. கொலை நடந்ததற்கு முந்தைய நாள் மாலையில் அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் தாம் வெளிநாட்டிலிருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன் வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் சஞ்சீவவை சுட பயன்படுத்திய துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்டம் குறித்த புத்தகம் அந்த பையில் மறைத்து வைத்திருக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். துப்பாக்கி சூடு நடத்திய நபர் கருப்பு ஹோட் மற்றும் கருப்பு ஜீன்ஸ் அணிந்த நிலையில் மறுநாள் திருமண விருந்தில் கலந்து கொள்ள ஹோட்டலுக்கு வந்திருந்தார். அதே நேரத்தில் தற்போது கருப்பு புடவை ஜாக்கெட் அணிந்திருந்த காணாமல் போன சந்தேக நபரான பெண் கம்பகா மல்வத்து ஹிரிபிட்டியவில் உள்ள ஒரு வாகன வாடகை இடத்திலிருந்து ஹோட்டலுக்கு முன்னால் வந்து சொகுசு காரில் அழுத்கம நீதிமன்ற வளாகத்திற்கு சென்று தனது இலக்கை அடைந்ததாக மூத்த காவல்துறை அதிகாரி மேலும் தெரிவித்தார்.
தற்போதைய அரசாங்கம் நிரந்தரமானதல்ல என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கம் தற்காலிகமானதென்பதை ஆளும் கட்சியினர் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்றைய தினம் உரையாற்றுகையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆட்சி அதிகாரத்தை உரிமையாக்கிக் கொள்ள முயற்சித்த பலர் இன்று இருந்த இடம் தெரியாமல் போயுள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியின் சிலர் அரசாங்கத்தை அசைக்க முடியாது என கூறி வருவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவும் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டு சிக்கலில் மாட்டிக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இவ்வாறான கூற்றுக்களை தாம் கடந்த காலங்களில் வெளியிட்டதாகவும் அவை பிழைத்து போனதாகவும் தெரிவித்துள்ளார். ஹெல்பிங் அம்பாந்தோட்டை திட்டத்தில் மோசடி குற்றச்சாட்டில் மஹிந்த ராஜபக்சவின் பெயர் தெரிவிக்கப்பட்டிருந்ததை அறிந்து கொண்டே இரண்டாயிரத்தி ஐந்தில் அவரை பிரதமராக மக்கள் விடுதலை முன்னணி நடவடிக்கை எடுத்திருந்ததென நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி ஐந்தில் எடுத்த தவறான தீர்மானங்களின் பெறுபேறாகவே தற்போது மோசடிகள் தொடர்பில் கதைக்க வேண்டியுள்ளதென அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவீன தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அங்கு உரையாற்றிய அவர், ராஜபக்சர்களின் ஊழல் மோசடிகளுக்கு தற்போதைய அரசாங்கமும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு ராஜபக்சர்களை இப்போது ஆட்சியில் இருப்பவர்களே ஆட்சிக்கு கொண்டு வந்தனர். அப்போதும் நான் அவர்களுக்கு எதிரான தரப்பிலேயே இருந்தேன். ஆனால் ராஜபக்சர்கள் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்று இப்போது கூறுபவர்கள் அவர்தான் சிறந்த நபர் என்று கூறும் மேடையிலேயே அன்று இருந்தனர். நீங்கள் எடுத்த தவறான அரசியல் தீர்மானங்களின் பெறுபேறுகளையே இப்போது நீங்கள் கூற வேண்டி ஏற்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள் என்று தெரிந்து கொண்டே அவர்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தீர்கள். ராஜபக்சர்களின் மோசடிகளை கூறும்போது எங்களை பார்த்து கூற வேண்டாம். அன்று நீங்கள் எடுத்த தவறான தீர்மானத்திற்கே இன்று மக்கள் நஷ்ட ஈட்டை செலுத்த வேண்டியுள்ளதென தெரிவித்தார். புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலம் அனுப்பலாம் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் நேரில் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேர்தல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கருதப்படுவதற்கான விண்ணப்பங்கள் இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் மார்ச் இருபத்தெட்டாம் திகதி இரவு பத்து மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவங்களை W W W dot election dot G O V dot L K இல் பதிவிறக்கம் செய்யலாம் அல்லது மாவட்ட தேர்தல் அலுவலகங்களிலிருந்து பெறலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு பல்வேறு பட்டங்கள் தொடர்புடையதாக இருந்தாலும் அவர் ஒரு மோசடி செய்பவர் என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே நீதியமைச்சர் மேற்படி குற்றச்சாட்டை முன்வைத்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அவருக்கு முப்பத்தொன்பது ஜனாதிபதி ஆலோசகர்கள் இருந்தனர். ஒரு ஜனாதிபதிக்கு எல்லாம் தெரியாது என்பதால் ஆலோசகர்கள் இருப்பது நியாயமானது. ஆனால் முப்பத்தொன்பது ஆலோசகர்கள் இருந்ததால் அவருக்கு எதையும் பற்றி எதுவும் தெரிந்திருக்க முடியாது என்று ஹர்ஷன நாணயக்கார கூறினார். இயக்குனர் போன்ற படங்களை பயன்படுத்தி ஆலோசனை வழங்குவதில் குறைந்தது அறுபத்தேழு பேர் நியமிக்கப்பட்டிருந்ததாக அவர் கூறினார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கான ஆலோசகர்களில் ஒருவர் ஆஷு மாரசிங்க. இந்த மாரசிங்க பாடசாலையில் படிக்கும்போது ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் இருந்ததால் அவர் ரணிலுக்கு நாடாளுமன்றம் பற்றி கற்பிக்க வேண்டியிருந்தது நகைப்பிற்குரியது. ரணில் விக்ரமசிங்க நெருங்கிய கூட்டாளிகளை பயனற்ற பதவிகளுக்கு நியமித்ததாக குற்றம் சாட்டிய நாணயக்கார அவர்களுக்கும் சொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்டதாக கூறினார். அவர்களுக்கான கொடுப்பனவுகளுக்காக மொத்தம் ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்று நீதி அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் மூன்று ஆலோசகர்கள் மட்டுமே உள்ளனர். அவர்கள் தாமாக முன்வந்து தங்கள் சேவைகளை வழங்குவதால் எந்த செலவும் இல்லை என்று அமைச்சர் நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்றைய தினம் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று மாலை வெளியிட்ட அறிவிப்பில் தெரிவித்துள்ளது.